அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி பதினொன்றாவது ஜோதிட கருத்தரங்கில் கவிவேந்தர் கவியரசன் அவர்கள் தேனான வாழ்விற்கு தெவிட்டாத பரிகாரங்களா, தேக தேனாக இருக்கும் வாழ்விற்கு தெய்வீக பரிகாரங்கள் தலைப்பில் பேச இருக்கிறார்.
தெய்வீக பரிகாரம், தெய்வீக பரிகாரங்கள்.
ஐயா அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன். பேச.
வணக்கம். ஸ்ரீ ஆஞ்சநேயமதி பாடலானம் காஞ்சனாத்ரி கமனியா விக்ரம் பாரியாத ரமலாவர்ணம் பாவயாமி பாவனம் யாத்திரை யாத்திரை அழகாகிருத்தம் தாத்திரை கிருத்தம் காஞ்சனியம் பால்பவாரி பரிபுணலோச்சனம் மனோஜ பமாரதம் துல்லிய வேதம் ஜிதோந்தரியம் புத்திமதம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரதயுதமுக்கியம் ஸ்ரீ ராமது ஸ்ரீ நவமே புத்திர்வலம் ஏழு நிர்வாத்தியம் ஆரோகாத அஜித்யாயம் வாக்படுவது அனுமத் மரணத் பவத்தே. ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு பாடம் கற்பித்துக் கொடுத்த எனது குருமார்களையும் எனக்கு ஒவ்வொரு நிகழ்வையும் அறிமுகம் செய்து வைத்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். இந்த பயிற்சி மையத்தின் நிறுவனர் இ ஏழுமலை ஐயா அவர்களுக்கும் அவரோடு உறுதுணையாக இணைந்து கைகோத்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து குருமார்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் ஜோதிட பயிற்சி மாணவர் மாணவிகளுக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கத்தில் அனைவரும் பங்கேற்றிருக்கின்ற அனைவரையும் வருக வருக என வரவேற்று வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கம் வந்து வளர்ச்சி பெறுவதற்கு அனைவரும் ஒற்றுமையாக ஒவ்வொரு மாதாந்திர கருத்தரங்கத்திற்கும் வரும்படி உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிறுவனத்தின் சார்பாக, அதாவது வராகமிகிரர் ஜோதிட பயிர் பயிற்சி மையத்தின் சார்பாக இப்பொழுது நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தேனான வாழ்விற்கு தெய்வீக பரிகாரங்கள் அப்படி என்ற தலைப்புல எடுத்திருக்கிறேன். இது என்னங்க தெய்வீக பரிகாரங்கள் அப்படின்னா, நீங்க ஒரு பொருளை எடுத்தா இது நமக்கு சொந்தம், நமக்கு வந்து இது வந்து நமக்கு தேவைப்படுகிறது அப்படின்னு எதை நீங்க எடுத்து செய்யறீங்களோ அது உங்களுக்கு நல்லது நடக்கும். இது ஒரு பொருள், இது நமக்கு தேவைப்படுமா படான்னு யோசிச்சு செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு வேலை செய்யாது. அதேதான், அதாவது தன்னுடைய தந்தையும் தாயையும் இவர் தான் அப்பா என்று அழைத்தால் அவர்தான் அப்பா, அவர்களை அம்மா என்று அழைத்தால் அவர்கள் தான் அம்மா.
நீங்களா போயிட்டு இவங்க நம்ம அம்மாவா ஆக முடியுமா? ஆக முடியாது. இவர்கள் நம்ம அப்பாவா ஆக முடியுமா? ஆக முடியாது. அதே போன்றுதான் பரிகாரங்களும். இந்த பரிகாரங்கள் செய்தா நமக்கு நல்லது நடக்குமா இல்ல நடக்காதா அப்படின்னு கேட்டோம்னா வேலையே ஆகாது. பாருங்க, நிறைய வசதி வாய்ப்புகள்லாம் இருக்கும். அவர் வந்து கோயிலுக்கு போக மாட்டார். அப்படி போனா என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு கோயிலுக்கு போனா என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்பாரு. நீ கோவிலுக்காக என்ன செய்திருக்கிறாய், உனக்கு என்ன கிடைக்கும்? அதுதான் கிடைக்கும். அதாவது நம்ம பிறந்த பிறவில என்னென்ன பயனை அனுபவிக்கணுமோ அதை பூரா அனுபவிக்கணும். கண் இருக்கும் போதே பார்க்கணும், கால் இருக்கும் போதே எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரணும், பணம் இருக்கும் போதே அதை வந்து நம்ம எல்லாத்தையும் பார்த்து அனுபவிக்கணும். அதை விட்டுட்டு ஒருவேளை சாப்பாட்டை நம்ம குறைச்சா நம்ம உயர்வா வாழலாம்னு நினைச்சா முடியாது. நீ ஒருவேளை சாப்பாடை ஒருனா அன்னைக்கு ஒரு ஒரு வேளை சாப்பாடு நீ பட்னி தான். அதனால உங்களுக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு வருதோ, எப்பெல்லாம் உங்களுக்கு பார்க்கணும்னு நினைதோ அதை கண்டிப்பா பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நடக்கும். அதாவது நீங்க பரிகாரம் செய்யலோட சரிதான் சொல்லுவாங்க, நான் மழைக்கு கூட பள்ளிக்கூடத்துல ஒதுங்கலைங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அந்த பள்ளிக்கூடத்தாண்ட போய் நீங்க உட்கார்ந்து இருந்தாலே அந்த சொல் உங்க காதுல கேட்டாலே அதுவே உங்களுக்கு படிப்பு பாடம் தான். அதே மாதிரி தாங்க பரிகாரம். இப்ப ஒண்ணு ஒண்ணா சொல்றேன் பாருங்க. விழுப்புரம் மாவட்டத்துல இந்த நாகதோஷத்துக்கு நம்ம வந்து திருநாகேஸ்வரம் போறோம், திருப்பாம்புரம் போறோம், காளகஸ்தி போறோம். இது எல்லாத்துக்கும் விழுப்புரம் மாவட்டத்துல தும்பூர் தாங்கல்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த கோவில் பேரு நாகாத்தம்மன் கோவில். அந்த இடத்துல போயிட்டு இந்த ராகு கேது தோஷம் உள்ளவர்களுக்கு பரிகாரம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா சிறப்பான ஒரு செயல், சிறப்பான பரிகாரம் அந்த இடத்துல செய்யும் போது நூறு பர்சன்ட் உங்களுக்கு அந்த பரிகாரம் வேலை செய்யும். ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரு வரலாறே இருக்கு. அந்த பாம்பு துண்டான கதை அது. அது சொல்ல வேணா நீட்டா இருக்கும், அது பத்தாது. சுருக்கமா உங்களுக்கு பரிகாரம் சொல்லிட்டு அங்க போய் பரிகாரம் பண்ணுங்க, சிறப்பா இருக்கும். அடுத்தபடியா அதே விழுப்புரம் மாவட்டத்துல வானூர் தாலுகாவில் இருக்கு. அந்த கோவில் பேரு தான் சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோவில். அதாவது திருவக்கரை அந்த ஊர் பேரு. அந்த ஊர்ல சந்திர மௌலீஸ்வரர் என்ற திருக்கோவில்ல இதே ராகு கேதுகளுக்கு அங்க வந்து சிலை வடித்து அந்த சிலையை தான் பரிகாரமா செய்யறாங்க. அது உங்க வசதியை பொறுத்து. இப்ப இரட்டை பரிகாரம்னு செய்யணும்னு ஒரு ஜாதகத்துல விதி இருக்கும், இல்ல மூன்று பரிகாரம் சொல்றது விதி இருக்கும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு இரட்டை நாகம், ஒரு ஒற்றை நாகம், இந்த மூன்று பரிகாரம் செய்பவர்கள் அதை செஞ்சு வச்சீங்கன்னா உங்களுடைய ராகு கேது தோஷங்கள் கண்டிப்பாக நிவர்த்தி பெறும்.
அடுத்தது அதே விழுப்புரம் மாவட்டத்துல முன்னூறுன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர் பேரு முன்னூறு. அந்த கோவில் பேர் வந்து முன்னூர். அந்த கோயில் ஊர் பேரு. அந்த கோவில் வந்து சிவன் கோவில் தான். அதாவது சோழர்கள் காலத்துல முன்னூறாவது கோவில் அது. அதனால அது முன்னூறுன்னு அந்த ஊருக்கு பேருங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, நீங்க சொல்றீங்களே எனக்கு வந்து மூன்றாம் இடம் சரியில்லை, எனக்கு வந்து என்னால பிரகாசிக்க முடியல, அந்த கோயில் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த வாசப்படியில இருக்கும். ஒரே வாசப்படி தான் அந்த கோயிலுக்கு மட்டும். இதர வாசப்படி ஒண்ணு ரெண்டு வாசப்படி இருக்கும், இல்லைன்னா நாலு வாசப்படி இருக்கும். ஆனா அந்த கோவில்ல ஒரே வாசப்படி தான், ஒரே வாசப்படியில தான் போய் வரணும். அதுதாங்க முன்னூறு. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் தடைபடுறவங்களாம் சிறப்பா இருக்கும். அதை எப்போ போகணுங்கன்னா திங்கட்கிழமை, புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கோங்க. இது ஃபேவரட்டு. அப்படி முடியாதவங்க நீங்க எப்போ வேணாலும் போங்க, ஆனா நல்ல நேரத்துல போங்க, அதுதான் சிறப்பு. அதே மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, எங்க போனாலும் சரிதான், நல்ல சகுனமா இருக்கணும். எப்படின்னா நீங்க ஒரு கோயிலை போய் கும்பிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு சுப பெண்மணி, அதாவது கன்னி பெண்ணா வந்தாங்கன்னா நல்ல சகுனம். நல்ல ஒரு மங்களகரமான ஒரு மங்கள அரசி வந்தாங்கன்னா நல்ல சகுனம். கையில பூ மாலை தட்டுமா வந்தாங்கன்னா நல்ல சகுனம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மாடு வந்தா நல்ல சகுனம். ஆனா நீங்க கோயிலை விட்டு வரும்போது இதை பார்க்கணும். அந்த கோயிலை விட்டு வரும்போது நீங்க எதையும் பார்க்கணும்னா பரவாயில்ல, அபசகுனமான பொருள்களை பார்த்தா திரும்பவும் அந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு தான் வரணும். ஏன்னா அப்ப வந்து உங்களுடைய பரிகாரம் இன்னும் விடுதலை ஆகவில்லை என்று அர்த்தம். அதனால இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சேத்திர பாலபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆலக்கல்லூர்னு ஒரு ஊர் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஞானமேடுன்னு ஒண்ணு ஊர் இருக்கு. இந்த ஞானமேடுங்கிறது எங்கன்னா பாண்டிச்சேரியில தவளக்குப்பம் பக்கத்துல வந்து ஞானமடு ஏரின்னு அந்த பேரு. அது மருவிய பெயர் ஞானமேடு. அந்த இடத்துல ஒரு பைரவர் இருக்காருங்க. அதே மாதிரி ஆலக்கல்லூர் அது வந்து இந்த சேலம் பகுதியில இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கும்பகோணம் பகுதியில ஒண்ணு இருக்குங்க. அது பாத்தீங்கன்னாக்கா கஷேத்திர பாலபுரம். இந்த கஷேத்திர பாலபுரம்ல இருந்து ஒரு சூளத்தை எரிஞ்ச போது அந்த சூளம் மூன்று துண்டாகி மூன்று இடத்துல விழுந்ததுதான் கஷேத்திர பாலபுரம். அந்த இடத்துல இந்த மூணு கோவிலுக்கும் நீங்க போயிட்டு உங்களுடைய பிறந்த நாள் நட்சத்திரம் வரும்போது தான் இந்த பரிகாரங்களை செய்யணும். அதாவது இந்த மூணு இடத்துலயும் ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு பரிகாரம் பண்ணுங்க. இந்த மூணு இடத்துக்கு போயிட்டு வாங்க ஒவ்வொரு முறையும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிச்ச பீடை, அப்புறம் வந்து கடன் நிவர்த்தி, அதுக்கப்புறம் வந்து பிள்ளை பேரு, கல்யாண தடை, கடன், இது எல்லாம் தீர்க்கக்கூடியவர், எதிரி, வம்பு வழக்குகள், இது எல்லாமே விடைபெறும். அதே மாதிரி இந்த பைரவர் என்பவர் யாரும் கிடையாதுங்க. பைரவர் வந்து யாருக்கு குருநாதர்னா சனி பகவானுடைய குருநாதர் தான் பைரவர். சனி பகவான் வந்து யாருக்கு குருநாதர்னா கருப்பண்ண சுவாமிக்கு குருநாதர் தான் சனி பகவான். அதனால நீங்க இவரை கும்பிட்டீங்கன்னா இந்த மூணு தெய்வத்தையும் கும்பிட்ட மாதிரி. அது மட்டும் இல்ல, பைரவரை கும்பிட்டீங்கன்னாக்கா தேவலோகத்தையே நீங்க கும்பிட்ட மாதிரி ஒரு வரலாறு. அதனால பைரவரை நீங்க கண்டிப்பா நீங்க வழிபாடு பண்ணுங்க, உங்களுடைய பிரச்சனை தீரும். அதே மாதிரி பைரவருக்கு விளக்கு போடும்போது பூசணிக்காய் வாங்கிங்க, வெள்ளை பூசணிக்காய். அதை வந்து ஆஹ் வெள்ளை பூசணிக்கான்னு சொல்லுவாங்க, இல்லைனாக்கா கல்யாண பூசணிக்கான்னு சொல்லுவாங்க. ஆஹ் இந்த பூசணிக்காயை வந்து ரெண்டா வெட்டி அதுல வந்து சும்மா லைட்டா சுரண்டுவாங்க. லைட்டா சுரண்டா கொஞ்சோண்டு எண்ணெய் தான் பிடிக்கும். நல்லா ஆழமா சுரண்டி ஒரு முந்நூறு மில்லி இல்ல இருநூத்தி ஐம்பது மில்லி எண்ணெய் பிடிக்கிற மாதிரி நல்ல எண்ணெயில போட்டு அதுல வந்து சிகப்பு துணியில மிளகு கட்டுங்க. மிளகுனா அளவுலாம் இல்லை, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவு நல்லா மிளக உருட்டையா கட்டி அதை திரியா போட்டு ஏத்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். இதை எத்தனை முறை செய்யணும்னு கேட்டா குறைஞ்சது ஒன்பது முறை செய்வது சிறப்பு. அப்படி இல்லை மூன்று முறையாவது செய்யணும், அப்பதான் அந்த செயல்படும். அதே மாதிரி இது செயல்பட்டுதான்னு சொல்றதுதான் நான் உங்களுக்கு ஒரு சகுனம் சொன்னேன். நீங்க அந்த போட்டுட்டு வரப்ப ஒரு பள்ளி கத்தனா அது நல்ல சகுனம், இல்ல ஒரு கோழி கத்தினாலும் நல்ல சகுனம். அதுக்கப்புறம் வந்து நீங்க பயணம் வரும்போது இந்த கௌதாரின்னு ஒரு பறவை இருக்கும். அந்த கௌதாரி பறவை பார்த்தீங்கன்னா படபடபடன்னு பறந்துட்டே ஓடும் அடிச்சுக்கிட்டு, அதெல்லாம் நல்ல சகுனம். சரிங்களா? அப்படி இதெல்லாம் இல்ல, இதெல்லாம் எங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க என்ன பண்ணீங்கன்னா திரும்ப போயிட்டு வாங்க, ரெண்டு முறை போயிட்டு வாங்க. அதுதான் சொல்லுவாங்க, அடி மீது அடி அடித்தால் அம்மியும் நகரும் சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்க பரிகாரமான பரிகாரம் செய்தீங்கன்னா, அட என்னப்பா இந்த ஆள் ரொம்ப தொல்லை பண்றான், நம்ம இவனை விட்டே விலகிடலான்னு சொல்லிட்டு அந்த தெய்வங்களுக்கே மனம் இறங்கி தானே பேச வரும். அது அதன் பிறகு இந்த திருமணம் ஆகாதவங்களாம் பாத்தீங்கன்னா பரிகாரம் செஞ்சுதான் ஆகணும். அதாவது நூறு ஐட்டம் சொன்னாலும் இருக்காங்க, இந்த வசதி படைத்தவங்க எல்லாருமே ஜாதகத்தின் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? இந்த ஜாதகத்தின் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்களே, ஜாதகத்துல உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கிறதுனால தான் நீங்க ஜாதகமே பார்க்க தேவையில்லைன்னு ஒரு வார்த்தை உங்களுக்கு வருது. அதே ஜாதகம் நல்லா இல்லைன்னு சரின்னா நீங்களே ஓடுவீங்க. ஆனா எதுக்காக நம்ம வந்து ஜாதகத்துல பரிகாரம் பண்ணணும்னு சொன்னோம்னா, இப்ப திருமணம் ஆகாதவங்க இப்ப திருமணஞ்சேரின்னு ஒரு இருக்கு, அது வந்து கும்பகோணத்துல இருக்கு. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் திருமணஞ்சேரி. அங்க போனீங்கன்னா ஒரு பக்கம் பெண்கள், ஒரு பக்கம் ஆண்கள் உட்கார்ந்து விடுவாங்க. அந்த இடத்துல போயிட்டு அவருக்கு பேர் வந்து கல்யாண சுந்தரேஸ்வரர் அவர் பேரு. அங்க வந்து சிவனும் பார்வதியும் திருமண கோலத்துல இருப்பாங்க. அதுல ஒரு பகுதி மாலையை உங்க கழுத்துல போடுவாங்க, ஒரு பகுதி மாலையை அந்த சாமிக்கு போடுவாங்க. அப்ப கல்யாணம் முடிஞ்ச பிறகு திரும்ப அந்த மாலையை கொண்டு போய் அங்க சேர்த்துன்னு சொல்லுவாங்க. அப்படியே இல்லைனாலும் நீங்க குழந்தை குட்டிலாம் பெத்துக்கிட்டு கூட அந்த கல்யாணம் அந்த கோயிலுக்கு வந்து அந்த மாலையை செலுத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, அதே மாதிரியே திருச்சி மாவட்டத்துல ஒரு கோயில் இருக்கு. அங்க வந்து இந்த கல்வாழை மரம்னு சொல்லுவாங்க. அந்த கல்வாழைக்கு தாலி கட்டினா திருமணம் நடக்கும், தோஷம் நிவர்த்தி பெறும். குழந்தை இல்லாதவங்களும் அதே மாதிரி செய்யலாம். அதை விட ஒண்ணு, உங்க ஊர்லயே இருக்கிற இடத்த சொல்றேன், நீங்க ஓடிலாம் அலைய தேவையில்ல. உங்க ஊர்ல அரச மரத்து அடியில இருக்கும். அந்த இடத்துல விநாயகர் இருப்பார். அந்த இடத்துல வந்து இந்த சர்ப சிலைகள்லாம் வச்சிருப்பாங்க, கல் சிலைகள். அப்ப அந்த சிலை என்ன பண்ணீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், அதாவது மூன்று வெள்ளிக்கிழமை முத இந்த தாலின்னு வாங்கிங்க, பொட்டு தாலின்னு வாங்கிங்க. அந்த கேட்டா அது என்னன்னு கேட்டா ஐம்பது ரூபாய்க்கு உள்ளதா இருக்கும் ஒரு தாலியும். அதை வாங்கி வச்சுக்கிட்டு மூணு நாலரை இல்லைன்னா நாலரை ஆறு காலையில நல்லா குளிச்சுட்டு அந்த நாகத்துக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கு பொட்டுலாம் வச்சு பூச்சி ஊட்டி அதுக்கு வந்து இந்த துணியெல்லாம் ஆடை ஆபரணம்லாம் கட்டி வத்தி தீபாரணை காமிச்சிட்டு அங்கே வெத்தலை பாலம் உடச்சி வச்சுட்டு அந்த தாலியை நீங்க கட்டிட்டு வாங்க. அதாவது முதல் வெள்ளிக்கிழமை ஒரு தாலி கட்டணும், ரெண்டாவது வெள்ளிக்கிழமை ஒரு தாலி கட்டணும், மூன்றாவது தாலி நீங்க கட்டிக்க போற மனைவி கழுத்துல ஏறும். இது நிதர்சனமான உண்மையான பரிகாரம். இதை வந்து செய்யுங்க. நான் முதல்ல சொல்லிக்கிறேன், நம்பி செய்தீங்கன்னா நன்மையே நடக்கும். அரையும் வருமா செஞ்சுதான் பார்ப்போம்னா செஞ்சுதான் பார்த்துக்கிட்டு இருக்கணும், சரிங்களா? இந்த பரிகாரம்லாம் உங்க நினைவுல வச்சுக்கிட்டு செய்யுங்க, சரியா வரும். அடுத்தது, நான் கடன்ல இருக்கிறேன், எனக்கு கடனே அடையல அப்படின்னு சொல்றவங்க என்ன பண்றீங்கன்னா பழனிக்கு போங்க. அதாவது திண்டுக்கல் மாவட்டம் பழனி. அந்த பழனிக்கு எப்படி போகணுங்கன்னா செவ்வாய்க்கிழமையில செருப்பு இல்லாம பாத யாத்திரையா நடந்துட்டு போங்க. ஒரே முறை போனாலே போதும். ஆனா அங்க போயிட்டு இந்த கோமணம் கட்டின்னு இருப்பாரு பாருங்க, அந்த சமயத்துல நீங்க பார்க்க கூடாது. ராஜகோலத்துல அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அது உங்களுக்கு இயற்கையா கிடைச்சதுன்னா அன்றைய சிறப்பு. கோமணம் கட்டினதுன்னா திரும்ப நீங்க வந்துட்டு திரும்ப போய் தான் ஆகணும். அப்பதான் உங்களுக்கு அந்த நிவர்த்தி பெறும். அதுக்காக நிவர்த்தி பெறாம போயிடாது, உடனே ஆகாது, அதனால ஆகும். இந்த இடத்துக்கு போனீங்கன்னா, ஆனா வந்து போகும்போது நீங்க உங்க கையில உள்ளதெல்லாம் தர்மம் பண்ணிட்டு போங்க. வரும்போது தர்மம் பண்ணக்கூடாது.
சாப்பாடு ஒன்றும் இல்லை.
ம்
யார் என்ன சாமான் தக்காளி
எது வேணாலும் வாங்கிட்டோம்.
உங்களுக்கு சாம்பார் சாதம் உங்களுக்கு அதாவது தங்கம் என்ன பணம்?
ம் அதனால நீங்க இதை செய்யுங்க, உங்களுக்கு வந்து கடன் நிவர்த்தி பெறும். சரிங்களா? இது வந்து கடன் நிவர்த்தியே உங்களுக்கு கண்டிப்பா நடத்தி தரும். இது ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒருவருக்கு வந்து எனக்கு கடனே அடையல, நான் என்னால வெளிநாட்டுக்கு போக முடியல அப்படின்னு சொன்னவருக்கு சொன்ன பிறகு செஞ்சிட்டு வந்த ஒரே மாசத்திலேயே அவருடைய விசா ரிலீஸ் ஆகி அவரு இப்போது வெளிநாட்டுல வேலையில இருக்காரு. இதை போயிட்டு நீங்க செஞ்சு பாருங்க, அது உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்தது இதே விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி கமலக்கன்னி அம்மன் கோவில்னு இருக்கு. அதாவது ராஜா கோட்டைக்கு உள்ள இருக்கும். சித்திரை மாதம்லாம் திருவிழா நடக்கும். அந்த இடத்துலதான் வந்து எருமை வாகனத்தை வெட்டி பலி கொடுப்பாங்க. அந்த கோவிலுக்கு பிள்ளை இல்லைன்னு சொல்றவங்க அந்த விழாவை பார்த்து அந்த விழாவில் நீங்க கலந்து கொண்டீங்கன்னா உங்களுடைய கோரிக்கை அந்த சாமிக்கு எப்படி வைக்கணும்னு கேட்டீங்கன்னா, அங்க மேல போனாதான் அந்த கோயில் இருக்கும். அந்த கோவிலுக்கு நீங்களே உங்க கையால விழா நாளை விட்டுருங்க, சாதாரண நாள்ல போயிட்டு பூஜை பண்ணிட்டு வாங்க. ஒரு மூன்று முறை போயிட்டு வாங்க, கண்டிப்பா குழந்தை பிறக்கும். இது வந்து செஞ்சி விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டத்துல ஆஹ் ராஜா கோட்டைக்கு உள்ள இருக்கு. அந்த அந்த கோயிலுக்கு மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல கமலக்கன்னி அம்மன் கோவில், அந்த கோவில் பேரு. எனக்கு தெரிஞ்சு ஆஹ் ரெண்டு முறை நான் போய் அந்த விழாவில் கலந்துக்கிட்டேன். ரெண்டு முறை நான் கலந்துக்கிட்டதுல எருமைகடா பலி கொடுப்பாங்க. இது யாரெல்லாம் நேரா பார்த்தீங்கன்னு தெரியாது. எருமைகடா பலி கொடுத்து திருவிழா பண்ற ஒரு கோவில்னா அது செஞ்சி வட்டத்துல இருக்கிற கமலக்கன்னி அம்மன் கோவில்ல தான் இருக்கு. அதனால சிறப்பா இருக்கும் அந்த திருவிழா பார்க்கும்போது. அதை ரொம்ப அபூர்வமாகவும் இருக்கும். அதை பார்த்து நீங்க நான் சொன்னதை செய்யுங்க, உங்களுக்கு நடக்கும். அடுத்தது இந்த படிப்பு வரல, என் புள்ள சரியா படிக்க மாட்டேன்னு சொல்றீங்க இல்லையா, அஷ்டமியில அந்த கூச்சனூர்னு இருக்கு, அதாவது பூந்தோட்டம் பாதைன்னு சொல்லுவாங்க. பூம்புகார் லைன்ல இருக்குங்க அந்த இது. அதாவது நாகை மாவட்டம் தான். அதாவது குத்தாலம் சொல்லுவாங்க, குற்றாலம் இல்ல குத்தாலம் போற வழியில கூச்சனூர், அதாவது சரஸ்வதி அம்மன் கோவில், அதாவது கூச்சனூர், அதாவது பிரம்மாவுடைய மனைவி, அதாவது நாரதருடைய தாய். இந்த சரஸ்வதி கோயில்ல போயிட்டு அஷ்டமியில அங்கவே நெல்லுலாம் கொட்டி வச்சிருப்பாங்க. நீங்க அந்த நெல்லுல உங்களுடைய குழந்தைய அந்த பேரை எழுத சொல்லுங்க, இல்ல உங்க பேரை எழுத சொல்லுங்க, இல்ல ஒரு தெய்வத்துடைய பேரை எழுத சொல்லுங்க. பேனா வாங்கிட்டு போங்க, ஒரு நோட்டு வாங்கிட்டு போங்க, தேன் வாங்கிட்டு போங்க. இந்த தேனு நோட்டு பேனாலாம் அவங்க படைச்சு கொடுப்பாங்க. அதை வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த குழந்தை நல்லா படிக்கும். இது ஒரு சிறப்புங்க. அதுக்கப்புறம் சிதம்பரம் பக்கம் இருக்கு, அதுவும் நாகை மாவட்டம் தான் வரும். அது அந்த ஊர் பேர் வந்து தின்னாங்கூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊர்ல பாத்தீங்கன்னாக்கா இரட்டை நந்தி இருக்கும். அந்த கோவில்ல அஷ்டமியில அந்த அர்ச்சகரையே குழந்தைகளுக்கு நாக்குல எழுதுவாங்க. இந்த நாக்குல எழுதும் போது என்னன்னு கேட்டா அந்த படிக்காத குழந்தைங்க நல்லா படிக்கும். இதுவரை எனக்கு இந்த பரிகாரங்கள் யாரெல்லாம் செய்து பார்க்குறீங்களோ உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் இந்த நிர்வாகத்திற்கும் எனது வணக்கத்தின் சார்பாக விடைபெறுவேன் உங்களிடமிருந்து. நன்றி, வணக்கம்.